கிராம மிஷனரி இயக்கத்தின் இன்றைய தின தியானத்தின் தலைப்பு அன்பு கோபமடையாது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு. அன்பின் ஒரு சிறந்த பண்பு என்னவென்றால் அது எளிதில் கோபமடையாது. இதனால் ஒரு தேவ மனிதன் ஒருபோதும் மக்களிடம் கோபப்படுவதோ எரிச்சலடைவதோ இல்லை என்று அர்த்தமாகாது. இருப்பினும் மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று யாக்கோபு தனது நிருபத்திலே எழுதுகிறார். ஒரு வேதாகம கல்லூரியின் முனைவரும் ஒரு போதகரும் ஒரு ஹோட்டலுக்கு மதிய உணவருந்த சென்றிருந்தனர். உணவு பரிமாறும் பெண் தவறுதலாக போதகரின் உடையில் தண்ணீரை கொட்டிவிட்டாள். அவர் கோபமாக அவளிடம் பேசி தன் முழு கோபத்தையும் கொட்டி தீர்த்தார். சுத்தம் செய்த பிறகு முனைவர் மெதுவான தொனியில், ஒருவேளை நாம் அவளுக்கு கிறிஸ்துவின் அன்பை சாட்சியாக காட்டியிருக்க வேண்டும் என நினைக்கிறேன் என்றார். ஒரு அன்பான இதயம் அந்த உணவு பரிமாறிய பெண்ணுக்காக மனதுருக்கம் கொண்டு நனைந்த உடையை விட அவளுடைய உணர்ச்சிகளை அதிகம் நனைத்திருக்கும். அந்த பெண்ணின் அச்சத்தை அகற்றியிருக்கும். இச்சம்பவத்தை எளிதாக கிறிஸ்துவுக்கு மகிமையான சாட்சியாக மாற்றியிருக்கும். ஆனால் போதகரோ தன்னை பற்றியும் தன் உடையை பற்றியும் மட்டுமே நினைத்தார். ஆகவே எளிதில் கோபமடைய துணிந்து விட்டார். ஆம், கோபப்படும் மக்கள் மற்றவர்களை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் எண்ணமெல்லாம் அவர்களின் உணர்ச்சிகளை பற்றியும் அவர்களின் பிரச்சனைகளை பற்றியுமே இருக்கும். பொதுவாகவே மனிதனுடைய இருதயம் அதிகமாக கோபத்திற்கு ஆளாக கூடியது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆவியானவரின் கட்டுப்பாட்டின் கீழ் நம் சுயத்தை கட்டுப்படுத்த வேண்டும். எல்லை மீறிய கோபமும் பிசாசின் கிரியையே. ஒரு ஜாடியை தலைகீழாக கொட்டினால் உள்ளே இருப்பது எல்லாம் வெளியே வருவது போல ஒத்துப்போக முடியாத நபர்களோடு நாம் பேசும்போது நம்மிடமிருந்து வெளிவருவது என்ன? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சுயத்தை நியாயப்படுத்தாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும். கோபத்தை, எரிச்சலை தூண்ட ஏராளமான சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் அன்பு சினமடையாது என்ற ஆவிக்குரிய முதிர்ச்சிக்கு நாம் வர வேண்டும். இந்நாளுக்கான ஜெபக்குறிப்பு. கிராமங்களில் பள்ளிகளுக்கு செல்லாமல் வீடுகளில் இருக்கும் பிள்ளைகளின் பாதுகாப்பு மற்றும் அவர்களது எதிர்காலத்திற்காக ஒரு நிமிடம் ஜெபிப்போமா?